ரிஷபராசி நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற மார்ச் பதினாலாம் தேதி கொடூரமான சந்திர கிரகணமானது வரப்போகின்றது. பொதுவாகவே மக்களிடையே கிரகணம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு விதமான அச்சமானது ஏற்பட்டுருங்க. காரணம் என்னன்னா, கிரகணம் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் மனிதர்களோட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமையலாங்க. சில நேரங்களில் கிரகணத்தோட மூலமாகவே நல்லதும் நடக்கலாம். பல நேரங்களில் கிரகணத்தின் மூலமாகவே ஒரு மோசமான விளைவுகளையும் நம்ம சந்திக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான நிகழ்வாகவும், இந்த கிரகணத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் மிக எதிர்பார்க்காத பல திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது மாறக்கூடும் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் தான் ரிஷப ராசி நேயர்களோட வாழ்க்கையில் இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நிலைமையானது உங்களுக்கு எப்படி மாறப்போகின்றது, தொழில் ரீதியாக ஏதாவது முன்னேற்றகரமான சூழல் இருக்குமா, இல்லைன்னா தற்போது செய்யக்கூடிய தொழிலில் ஏதாவது நம்ம கருத்துகள் மாற்றப்படி செய்யணுமா, இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணணுமா, அப்படி பண்ணுனா நமக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா, அது மட்டும் கிடையாதுங்க. குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகுது, நிதி ரீதியாக கடந்த சில நாட்களாகவே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்களில் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கக்கூடுமா, நிதி ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சாதகமாக முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரிஷபராசி நேயர்கள் நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓ முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை மூணு முறைக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சந்திர கிரகணத்திற்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க. மேலும் இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான தோஷ பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சந்திர கிரகணம் முடிஞ்சதுமே நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இரண்டு பொருட்களை கலந்து குளிச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷ பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் அது அப்படியே குறைஞ்சிருங்க. இந்த கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு நேர காலமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த ஒரு ரத்த சந்திர கிரகமானது ஏற்பட போகுது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் இந்த ஒரு கிரகமானது இருக்க போகுது. அன்றைய நாளில் நீடிக்க போகுது. காலையில் ஒம்பது இருபத்தி ஏழு மணிக்கு ஆரம்பித்து மாலை நேரம் பார்த்திங்கன்னா அஞ்சு இருபத்தி ஏழு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த கிரகமானது இருக்க போகுதுங்க.
இதனால பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல எதிர்பாராத கிரகங்களோட இடமாற்றங்களும் இந்த கிரகணத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்க போகுது. இதையெல்லாம் வச்சு தான் ரிஷப ராசி நேயர்களுக்கான பலன்களும் பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் கிடையாது, மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ள நிச்சயமாக ரிஷப ராசி நேயர்களோட வாழ்க்கையில் இந்த கணிப்புகள்லாம் ஏற்பட்டே தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தொழில் மற்றும் பணவரவில் இந்த கிரகணம் தொழில் ரீதியாக சில சவால்களை ஏற்படுத்தலாம். புதிய தொழில் தொடங்க திட்டமிட்டவங்களுக்கு கொஞ்சம் தடைகள் ஏதாவது ஏற்படலாம். பண வரவு ஓட்டம் சீராக இருக்கும். ஆனால் திடீர் செலவுகள்லாம் உங்களுக்கு அதிகமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் மாற்றம் அல்லது பதவி உயர்வு எதிர்பார்க்கும் நபர்கள்கிட்ட பொறுமையாக செயல்படணும். பங்கு சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கணுங்க. எந்த முக்கிய முடிவுகளையும் இப்போதைக்கு நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகளில் குடும்பத்தில் பழைய மனக்கசப்புகளில் தோணலாம். அதாவது நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் பண்ண தப்பை இப்போ சுட்டி காட்டி அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இந்த கிரகணத்தின் மூலமாக பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். அதனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக சமாதானமாக இருக்கணும். சந்திரன் குடும்பத்திற்கும் உணர்ச்சிகளுக்கும் தொடர்புடையதாக இருக்கிறதால சில நெருக்கமான உறவுகளில் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பெற்றோர்களோட உடல்நிலையில் கவனம் செலுத்தணும். உறவினர்களால் ஏற்பட்ட மன அழுத்தம் அதிகமாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் தன்னம்பிக்கையோடு செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு திருமணம் இல் திருமணம் ஆனவங்களுக்கு தன்னலமற்ற நேசம் தேவைப்படும் நேரமாக இது இருக்க போகுதுங்க. தம்பதியர்க்கிடையே சிறு சிறு மனக்கசப்புகள்லாம் ஏற்படலாம். ஆனால் அதையும் நீங்கள் நிதானமாக பேசினா பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரும். காதல் விவகாரங்களில் உண்மையான நேசம் இருக்குமா அப்படிங்கிற பரிசோதிக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் உருவாகலாம். திருமணத்திற்கான முயற்சிகள்லாம் சில பேர்த்துக்கு தாமதங்களுக்கு உள்ளாகலாம். உடல்நலம் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ரிஷப ராசிக்காரங்க இந்த சந்திர கிரகணம் முடிய வரைக்கும் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. சந்திர கிரகணம் வந்து மன உணர்ச்சிகளை பாதிக்கக்கூடியது. எனவே மனநிலையை கட்டுப்படுத்த யோகா, தியானம் அப்படிங்கிற சில விஷயத்தையெல்லாம் உங்கள் மனம் அமைதியாகிற விஷயத்தையெல்லாம் செய்யலாம். திடீர்னு ஏதாவது ஒரு விஷயத்தினால உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாகலாம், மன அழுத்தம் ஏற்படலாம். அதனால நீங்கள் கொஞ்சம் ஓய்வெடுக்கணும்.
நீரிழிவு, இரத்த அழுத்தம், வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கவங்களுக்கு உங்களோட உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் செலுத்தணும். அதிக பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அப்புறமா கல்வி மற்றும் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிங்களுக்கு மாணவர்களுக்கு இந்த கட்டம் வந்து திடீர் கவன சிதறலுக்கு உள்ளாகலாம். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக இருந்திருப்பீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை சுத்தமாகவே மறக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் மனநிலை ஏற்படலாம். தேர்வுகள் எழுதுபவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் முயற்சிகள் தேவை. ஏன்னா கஷ்டமாக தோணும். மன அமைதியை மேம்படுத்துறதுக்கு தியானம் மற்றும் புத்தக வாசிப்பு வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதிகமாக பயணங்களை எல்லாம் தவிர்த்துட்டு வீட்டிலேயே பயிற்சி மேற்கொள்வது நல்லதுங்க. இதுக்கு முக்கியமான பரிகாரங்கள்லாம் என்ன அப்படின்னா, இந்த சந்திர கிரகணத்தோட தாக்கத்தை குறைக்கிறது குறைப்பதற்கும் நேர்மறையான பலன்களை அதிகரிக்கிறதுக்கும் இந்த பரிகாரங்களை எல்லாம் செய்யுங்க. அதாவது சந்திர சந்திர காயத்ரி மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கலாம். பால், தயிர், வெள்ளை நிற உடைகள் இவங்களையெல்லாம் நீங்கள் அணியலாம். கிரகண நாளில் புனித நீரில் குளித்து விரதம் இருந்து தர்ப்பணம் செய்கிறது நல்லதுங்க. சந்திர பகவானுக்கு அர்ப்பணிக்க வெள்ளை பூஜைகள் செய்யலாம். ஏழைகளுக்கு உணவு மற்றும் துணி வழங்குவது உங்களுக்கு புண்ணியத்தை அதிகரிக்குங்க. மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு மிதமான சவால்களோட கூடிய காலமாக இருக்குங்க. இது ஒரு திடீர் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகணம் அப்படிங்கிறதுனால தன்னம்பிக்கை, பொறுமை மற்றும் ஆன்மீக வழிபாடு இது எல்லாமே இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பலன்களை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கட்டத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆன்மீக வழியில் செல்றது மனநிலையை ரொம்பவே அமைதியாக வச்சிரும். பொறுமையோடு நீங்கள் செயல்பட்டால் நல்ல மாற்றங்கள்ல கிடைக்கும். அதாவது இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஒரு தற்காலிகமான நிலை தான். ஆனால் நம்மளோட முயற்சி மற்றும் தன்னம்பிக்கை வந்து எப்பவுமே நிலச்சிருக்கும். உங்களோட மனநிலையை எப்பவுமே சமநிலையாக வச்சிருங்க. சிறப்பான எதிர்காலத்துக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த ஒரு சந்திர கிரகமானது பார்த்திங்கன்னா மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது அப்படின்னு சொல்லியிருந்தோம். வெள்ளிக்கிழமை மாலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு மேலே இந்த கிரகணம் முடிஞ்சிருது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே கட்டாயமாக குளிக்க வேணும். ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் கட்டாயமாக குளிச்சே ஆகணும்.
அதனால குளிக்காமல் இருக்காதீங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறமா காலையில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சே ஆகணும். கிரகண தோஷ பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் எல்லாமே விலகிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தோல் ரீதியாக நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிச்சிரும். அதோட நம்மக்கிட்ட இருந்துட்டு வந்த கெட்ட சக்திகள் எல்லாமே நீங்க ஆரம்பித்து ஒரு பாசிட்டிவிட்டியானது உருவாயிரும். அதுக்கு நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் கொஞ்சமாக கல்லுப்பும் மஞ்சளும் கலந்து அந்த தண்ணீரை நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான நேர்மறை ஆற்றலை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைய அமையுதுங்க. இந்த வழிபாட்டை உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரகணத்தினால எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படாது.